வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கொட்டாஞ்சேனை துப்பாக்கி சூட்டில் தமிழர் கொலை, சுட்டுக் கொல்லப்பட்ட துப்பாக்கிதாரிகள். கனேமுல்ல சஞ்சீவ கொலை, துப்பாக்கிதாரியின் காதலி சிக்கினார். மின்சார கட்டணம் தொடர்பில் எச்சரித்த கம்பன்பில. நாட்டில் நிலவும் தேங்காய் தட்டுப்பாடு, முன்னெடுக்கப்படவுள்ள நடவடிக்கை. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. தையிட்டி குறித்து பகிரப்பட்ட சர்ச்சைக்குரிய பதிவு, விசாரணைக்கு அழைக்கப்பட்ட யாழ் ஊடகவியலாளர்கள். விசா நடைமுறைகள், பிரதமரை சந்தித்த மாலத்தீவு வெளிவிவகார அமைச்சர். அரிசியை பதுக்கிய வியாபாரிக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. ஆபத்தான கட்டத்தில் போப் பிரான்சிஸ் உடல்நிலை. பிரித்தானியாவில் அதிகரித்துள்ள வேலைவாய்ப்புகள், வெளியான தகவல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரிகள் காவல்துறையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் துப்பாக்கி சூட்டு சம்பவம் ஒன்று நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவத்தில் தலவாக்கலையைச் சேர்ந்த சசிகுமார் எனும் நபர் உயிரிழந்தார். இதனையடுத்து துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை நிகழ்த்திவிட்டு மோட்டார் சைக்கிளில் தப்பிச் சென்ற துப்பாக்கிதாரிகளை கொழும்பு ஒருகொடவத்து பகுதியில் வைத்து அவர் கிராண்ட் பாஸ் காவல்துறையினர் கைது செய்தனர். இந்நிலையில் மறைத்து வைத்திருந்த ஆயுதங்களை காட்ட காவல்துறையினர் துப்பாக்கிதாரிகளை அழைத்துச் சென்றபோது துப்பாக்கிதாரிகள் துப்பாக்கிதாரிகள் காவல்துறையினரிடம் இருந்த துப்பாக்கிகளை பறித்து அவர்களை சுட முயன்றபோது காவல்துறையினர் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் சந்தேக நபர்கள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனேமுல்ல சஞ்சீவவை படுகொலை செய்த துப்பாக்கிதாரியின் காதலி என்று கூறப்படும் ஒரு பெண் உட்பட மற்றுமொரு சந்தேக நபரையும் மகரகம காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இந்நிலையில் அவர்கள் இருவரும் தற்போது கொழும்பு குற்றப்பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கனேமுல்ல சஞ்சீவவை கொன்ற பிறகு துப்பாக்கி சூடு நடத்தியவர் தனது காதலியுடன் நாட்டை விட்டு வெளியேற தயாராகி வந்ததாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. அதற்காக குறித்த பெண்ணை நீர்கொழும்பு பகுதிக்கு அழைத்துச் செல்ல கைது செய்யப்பட்ட மற்ற நபர் மகரகம பகுதிக்கு வந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதன்படி கைது செய்யப்பட்ட இரண்டு சந்தேக நபர்களும் மேலதிக விசாரணைக்காக கொழும்பு குற்றப்பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் துப்பாக்கிச் சூடு நடாத்துவதற்கு கொலையாளிக்கு நீதிமன்றில் உதவிய தேடப்பட்டு வரும் இசாரா செவ்வந்தி என்ற பெண் இதுவரை கைது செய்யப்படவில்லை என்றே கூறப்படுகின்றது. மின்சார கட்டணம் குறைக்கப்படாவிட்டால் மின்சார சபையை காணாமலாக்குவதற்கு நுகர்வோரான எம்மால் முடியும் என்பதை மறந்துவிட வேண்டாம் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதயன் கம்பன்பில தெரிவித்துள்ளார். அத்துடன் வலுசக்தி மாயாபிகளின் அச்சுறுத்தலுக்கு அடிபணிந்து தீர்மானங்கள் எடுக்கப்படும் கலாசாரம் மாற்றப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றிய போதே அவர் இதனை கூறியுள்ளார். நான் அமைச்சு பதவிகளை வகித்தபோது தேர்தல் காலத்தில் வழங்கப்பட்ட வாக்குறுதிகளுக்கு முரணாக செயற்பட்டால் அதற்கெதிராக அமைச்சரவையிலும் குரல் எழுப்பியிருக்கின்றோம்.
ஆனால் தற்போது அவ்வாறு இல்லை. திரவ எரிவாயு விலை மறுகோரல் தொடர்பில் இறுதியில் நாமே எமது அமைச்சரவைக்கு எதிராக நீதிமன்றத்தை நாடினோம். இதனால் நாம் அமைச்சு பதவிகளிலிருந்தும் நீக்கப்பட்டோம். எரிபொருள் மாயாவிகளே இலங்கையில் மாத்திரமின்றி உலகளாவிய ரீதியில் ஆட்சி கவிழ்ப்பில் பெரும் பங்கினை வகிக்கின்றன. எவ்வாறாயிருப்பினும் எமது நாட்டில் உள்ள சூழலியல் நிபுணர்களுக்கு இவர்களை எதிர்ப்பதற்குள்ள தைரியம் பாராட்டுக்குரியது. வர்த்தகர்கள், அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகளும் இதில் தொடர்பு பட்டுள்ளனர். வலுசக்தி துறை தொடர்பில் நாடாளுமன்றத்தில் ஆற்றப்பட்ட உரைகளை மீட்டி பார்த்தால் இதனுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் யார் என்பதை அறிந்து கொள்ளலாம். மின்சார திருத்த கட்டணத்தில் முன்னர் காணப்பட்ட ஆக குறைந்த கட்டணம் என்ற சொல் நியாயமான கட்டணம் என மாற்றப்பட்டுள்ளது. இது ஆட்சியாளர்களுக்கு சாதகமாக மாற்றப்பட்டுள்ளது. இதுவும் மாயாவிகளின் செயற்பாடே. சூரிய மின் உற்பத்தி கட்டமைப்பை ஒவ்வொரு பிரஜைகளும் சுயாதீனமாக பயன்படுத்த ஆரம்பித்துவிட்டால் இலங்கை மின்சார சபையின் இருப்பு கேள்விக்குறியாகிவிடும். அவ்வாறான நிலைமை ஏற்பட்டால் மின் துண்டிப்பு தொடர்பில் மின்சார சபையால் எடுக்கப்படும் எந்தவொரு தீர்மானமும் யாரையும் பாதிக்காது என அவர் தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் இருபத்தி ஐந்து லட்சம் தென்னங்கன்றுகளை பயிரிடும் திட்டத்தை தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை அறிமுகப்படுத்தியுள்ளது. தற்போது நாட்டில் நிலவும் தேங்காய் பற்றாக்குறையை கருத்தில் கொண்டு இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதன் ஆரம்ப நிகழ்ச்சி கடந்த பதினேழாம் திகதி கம்பஹா மாவட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. அதன்படி வடக்கு தென்னை முக்கோண வலயத்தில் சுமார் ஒரு மில்லியன் தென்னங்கன்றுகளை நடுவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. மேலும் தேங்காய் தட்டுப்பாடு அதிகரித்து வரும் நிலையில் தெங்கு பயிர்ச்செய்கையை வலுவூட்டும் நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. காலி, மாத்தறை, களுத்துறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களின் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் நாட்டின் பிற பகுதிகளில் முக்கியமாக வறண்ட வானிலை நிலவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மேற்கு சப்ரகமுவ, மத்திய ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் குருநாகல் மாவட்டத்திலும் காலை வேளையில் சில இடங்களில் மூடுபனியுடன் கூடிய வானிலை எதிர்பார்க்கப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர்மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழில் இரண்டு ஊடகவியலாளர்களிடம் காவல்துறை விசாரணை நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தையிட்டி விகாரியை இடிக்கவாரீர் என முகநூலில் பகிரப்பட்ட பதிவு தொடர்பில் பலாலி காவல்துறையினர் சுமார் ஆறு மணி நேரம் குறித்த தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வாக்குமூலங்களை பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தையிட்டி விகாரியை இடிக்கவாரீர் என நாடாளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் பெயரில் போலி முகநூல்களில் பதிவுகள் பகிரப்பட்டன.
குறித்த பதிவுகள் பகிரப்பட்டு சில மணி நேரங்களில் நாடாளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் குறித்த பதிவு போலியானது என தனது சமூக ஊடகங்களில் பதிவிட்டதுடன் ஊடக சந்திப்பொன்றினையும் நடாத்தி அது போலியான விளம்பரங்கள் என அறிவித்திருந்தார். இந்நிலையில் கடந்த வாரம் விகாரையை இடிக்க வாரீர் என போலி முகநூலில் விளம்பரப்படுத்தப்பட்ட விடயம் தொடர்பில் கயேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு எதிராக மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் பலாலி காவல்துறையினர் வழக்கு தாக்கல் செய்துள்ளனர். இதனையடுத்து யாழ் பிராந்திய ஊடகவியலாளர்களான கந்தசாமி பரதன் மற்றும் தம்பித்துரை பிரதீபன் ஆகிய இரண்டு ஊடகவியலாளர்கள் வாக்குமூலம் பெறுவதற்காக பலாலி காவல் நிலையத்தின் உப காவல்துறை பிரிவுக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். இதன் பின்னர் ஊடகவியலாளர்களை அங்கிருந்து உயர் பாதுகாப்பு வலயத்தினுள் உள்ள பலாலி காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று விசாரணைகள் முன்னெடுத்துள்ளனர். இரண்டு ஊடகவியலாளர்களின் தொலைபேசிகளை பெற்று சோதனையிட்டதுடன் அவர்களிடம் சுமார் ஆறு மணி நேரம் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வாக்குமூலங்கள் பெற்றுக் கொண்டனர். பின்னர் குறித்த வழக்கு விசாரணைகள் தொடர்பில் தாம் அளிக்கும் போது நீதிமன்றக்கு சமூகம் அளிக்க வேண்டும் எனும் நிபந்தனையுடன் இருவரையும் காவல்துறையினர் விடுவித்துள்ளனர். மாலைதீவு வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி அப்துல்லா கலீல் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த சந்திப்பு நேற்று நாடாளுமன்ற வளாகத்தில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது இலங்கைக்கு வரும் மாலைதீவு பிரஜைகளுக்கான விசா நடைமுறைகளை முறைப்படுத்துவது குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. மக்களுக்கு இடையேயான உறவுகளை வலுப்படுத்த சுமூகமான பயண நடைமுறைகளை எளிதாக்குவதன் முக்கியத்துவம் தொடர்பில் இலங்கை பிரதமரும் மாலைதீவு அமைச்சரும் இணக்கம் தெரிவித்துள்ளனர். நாட்டின் பொருளாதாரத்தின் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் குறித்து பாராட்டிய மாலைதீவு அமைச்சர் திட்டங்களுக்கு ஏற்ப செயற்படும் திறன் குறித்து நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மாலைதீவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நீண்டகால இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதுடன் இரு நாடுகளினதும் ராஜதந்திர நடவடிக்கைகளில் தொடர்ந்து செல்வாக்கு செலுத்தும் நீண்டகால உறவுகள் மற்றும் பரஸ்பர நலன்கள் குறித்து இந்த சந்திப்பின் போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான பரஸ்பர முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தி இலங்கைக்கு வரும் மாலைதீவு பிரஜைகளுக்கான விசா நடைமுறைகளை முறைப்படுத்துவது குறித்தும் இந்த சந்திப்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இரு நாடுகளதும் பொருளாதாரத்தில் சுற்றுலாத்துறையின் முக்கிய பங்கு குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளதுடன் இரு நாடுகளுக்கும் இடையே சுற்றுலாவை மேம்படுத்துவதில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்தும் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டுள்ளனர். கொரோனாகில் பகுதியில் அரிசியை வைத்துக் கொண்டே விற்பனைக்கு இல்லை என கூறிய அரிசி விற்பனை நிலைய உரிமையாளர் ஒருவருக்கு எதிராக நுகர்வோர் அதிகார சபை சட்ட நடவடிக்கை எடுத்துள்ளது. குறித்த வியாபாரிக்கு எதிராக நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. நுகர்வோர் அதிகார சபையின் குருநாகல் மாவட்ட அதிகாரிகள் இப்பாகமு பிரதேசத்தில் மேற்கொண்ட சோதனையின் போதே குறித்த அரிசி வியாபாரியின் மோசடி நடவடிக்கை அம்பலமாகியுள்ளது. இதனையடுத்து வியாபாரி தனது தவறை ஒப்புக்கொண்டதை அடுத்து மூன்று லட்சம் ரூபாவுக்கும் அதிகமான மதிப்புள்ள இருநூற்றி முப்பத்தி ஏழு கீரிசம்பா அரிசி பொதிகளை அரசுடைமையாக்குவதற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதேவேளை நீதிமன்றம் வியாபாரிக்கு பத்து ஆயிரம் ரூபாய் அபதாரத்தையும் விதித்துள்ளது.
போப் பிரான்சிஸ் தற்போதும் ஆபத்து கட்டத்தில் தொடர்வதாக அவரது மருத்துவர் உண்மையை ஒப்புக்கொண்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நாள்பட்ட மூச்சுக்குழாய் அழற்சியின் மேல் கடுமையான நிமோனியா பாதிப்புடன் கடந்த ஒரு வார காலமாக போப் பிரான்சிஸ் மருத்துவமனையில் சிகிச்சையில் உள்ளார். இந்நிலையில் போப்பின் நிலைமை தொடர்பில் முதல் முறையாக தகவல் தெரிவித்துள்ள அவரது மருத்துவர்கள் இன்னும் ஒரு வார காலம் போப் பிரான்சிஸ் மருத்துவ சிகிச்சையில் நீடிப்பார் என குறிப்பிட்டுள்ளனர். மேலும் தமது உடல்நிலைமை தொடர்பில் ஒளிவு மறைவின்றி உலக மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். எண்பத்தி எட்டு வயதான போப் பிரான்சிஸ் பிப்ரவரி பதினான்காம் திகதி முதல் ரோம் நகரில் அமைந்துள்ள மருத்துவமனையில் சிகிச்சையில் உள்ளார். அவரது நிலை உயிருக்கு ஆபத்தானது அல்ல என்றாலும் குறைந்தது அடுத்த வாரம் முழுவதும் போப் பிரான்சிஸ் மருத்துவமனையில் இருப்பார் என்று அவரது மருத்துவர் இன்று வெளிப்படுத்தியுள்ளார். அவரது உடல்நிலை நாளுக்கு நாள் மாற்றம் கண்டு வருவதாக குறிப்பிட்ட மருத்துவர் இன்று ஞாயிற்றுக்கிழமை வத்திக்கானில் வாராந்திர பொது பிரார்த்தனையை பிரான்சிஸ் தலைமை தாங்குவாரா இல்லையா என்பது அவர்தான் முடிவு செய்ய வேண்டும் என தெரிவித்துள்ளார். போப் பிரான்ஸ் தற்போது உயிருக்கு ஆபத்தான நிலையில் இல்லை, ஆனால் இன்னும் அவர் ஆபத்து கட்டத்திலிருந்து மீளவில்லை என்றும் மருத்துவமனையிலிருந்து வெளியேறும் அளவுக்கு குணமாகவில்லை என்றும் அவரது மருத்துவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே வத்திக்கான் செய்தி தொடர்பாளர் மேட்டியோ புருனி நேற்று தெரிவிக்கையில், போப் நன்றாக தூங்கி ஒரு நாற்காலியில் அமர்ந்தபடி காலையுணவை உட்கொண்டார் என்றும் லேசான முன்னேற்றம் அவரது உடல்நிலையில் ஏற்பட்டுள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். புதன்கிழமை இத்தாலியின் பிரதமர் ஜார்ஜியா மெலோனி மருத்துவமனையில் நேரில் சென்று நலம் விசாரித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வருடம் ஆரம்பத்திலிருந்து பிரித்தானியாவில் வேலைவாய்ப்புகள் அதிகரித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த ஏழு மாதங்களில் முதன்முறையாக இந்த அதிகரிப்பு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியா வரி அதிகரிப்பு மற்றும் பொருளாதார ரீதியான சிக்கல்களை எதிர்கொண்ட போதும் வேலைவாய்ப்புகளில் சிறிய முன்னேற்றம் கண்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சமீபத்தில் கணக்கெடுத்த அறிக்கை ஒன்றின்படி பிரித்தானியாவின் மொத்த வேலைவாய்ப்புகள் ஒன்று தசம் ஐம்பத்தி இரண்டு மில்லியனாக உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த டிசம்பர் மாதத்துடன் ஒப்பிடும்போது வேலைவாய்ப்புகளில் ஏழு தசம் இரண்டு சதவீத அதிகரிப்பு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பிரித்தானியாவின் பொருளாதார முன்னேற்றத்துக்கு ஒரு சிறிய நம்பிக்கை தருவதாக ஆர் இ சி துணை முதன்மை நிர்வாகி கேட் சி ஸ்மித் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Ibc Tamil News என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.